வந்தாரை வாழ வைக்கும். ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது. வாழ்வு தேடி வாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது. நின்று காப்போம் தமிழகத்தை.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. உலக நாயகன் கமல்ஹாசன் எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தாங்க. அவர் வந்து ஆண்டவர்னு சொல்லுவாங்க. அவர் இன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வந்தவரெல்லாம் வாகை சூட முடியாது அப்படின்னு இருக்காரு. அப்போ வந்தவரெல்லாம் வாகை சூட முடியாதுன்னு தெரிஞ்சு அப்ப கமல்ஹாசன் வந்து என்ன இதுக்கு மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை ஸ்டார்ட் பண்ணாருங்க. அப்போ வாகை சூட முடியும்னு நம்பிக்கையில தான் நீங்க பண்ணிருப்பீங்க. வாகை சூட முடியுங்கிற நம்பிக்கையில நீங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியை ஆரம்பிச்சா ஆண்டவராகிய கமல்ஹாசன் அப்புறம் பே ஆண்டவர் ஆயிட்டாருங்க. ஆண்டவர் ஆனது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம உதயநிதிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து அவர் காலுக்கடியில் கிடக்குறாருங்க. திமுக எப்படின்னா எல்லாருக்குமே தெரியுங்க, கொத்தடிமைகளின் கூடாரம். அங்க இருக்கிற ஆண்டவராகிய கமல்ஹாசனால எந்த காலத்துலயும் வாகை சூட முடியாதுங்க, அடிமையா தான் கிடக்கணுங்க. ஆனா மீசையெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டைலா வச்சிருப்பாருங்க, அப்படியே அப்படியே வச்சிருப்பாருங்க. தளபதி விஜய் உங்களை மாதிரி அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வரலைங்க, வாகை சூட தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. யாருக்கு அடிமையா போக இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் வாகை சூடுவாருங்க. உங்களால முடிஞ்ச வாழ்த்துக்கள் சொல்லுங்க. இல்ல உங்களால வாயை திறக்க முடியல அப்படின்னா உங்க முதலாளி உதயநிதி கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கி ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஆண்டவரே நன்றி, வணக்கம்ங்க.